எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் உள்ள ஒரு பொன்மொழி தான், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்தோட பழமொழி அல்லது பொன்மொழி அப்படின்னு சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நொறுங்க தின்றால் நூறு வயது வாழலாம் அப்படிங்கிறது பழமொழி. இதை வந்து கரெக்டாக எடுத்து பண்ணிட்டு வரவங்க இன்னும் வந்து உடல் அளவிலும் மன மனதளவிலும் வந்து ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அப்படி என்ன அந்த கான்செப்ட்னா, நம்ம உண்ணக்கூடிய உணவை வந்து நல்லா நொறுங்க அரைச்சி கூழ் மா கூழ் மாதிரி ஆக்கி அப்படி நம்ம விழுங்கி விழுங்குறப்போ நல்லா வந்து செரிமானம் ஆகி நல்லா எல்லா உறுப்புகளுக்கும் நல்லா சக்தி போய் சேரும். அதன் மூலம் வந்து நம்ம உடல் அளவிலும் மனதளவிலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழலாம். சப்போஸ் நம்ம வந்து அப்படியே மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே நல்லா அரைக்காமல் அப்படியே இப்போல்லாம் விழுங்குறோம். விழுங்குறதுனால என்ன கேட்குறீங்கன்னா, சரியான வேலையும் கிடையாது நமக்கு. அதனால் இப்போ பல அந்த செரிமானம் வந்து சரியாக நடக்காமல் பலவித நோய்களை கொண்டாந்து விட்டுருது. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.